இட்லியை கொண்டாங்கப்பா.
ஏய், எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கான்? அந்த குஷ்பு இட்லி வைடா.
என்னடா இட்லி இழைச்சு போயிருக்கு? ரொம்ப நாளா அது அப்படிதான்டா இருக்கு.
காயம் போட மறந்துட்டாலோ? இத பழசு நினைச்சாம்னா.
ஏ ஓனர் ஒடுக்கு, எவ்வளவு நேரம் தான் இட்லியே பார்த்துக்கிட்டு இருக்குது. சாம்பார் ஊத்த சொல்லுவியா?
இல்ல ரொம்பலாம் பேசான், ஊசின சாம்பாரை வாயிலே ஊத்துதான். ஏய், நம்ம கடை போண்டாவ இப்படி ருசிச்சு சாப்பிட்டான்.
எவ்வளோண்ணா பில்லு?
18 ரூபா.
என்னது 18 ரூபாயா?
ஏல பில்ல கட்டணும் மயங்கி விழுந்தான். இவனை என்னன்னு பாருங்கடா.
பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறான் முதலாளி.
ஏய், நம்ம கடை சட்னி இவனை சாச்சிட்டோம். சரி, அவனை தூக்கி வெளியே போடுங்கடா. அட சட், மானம் கட்ட பிழப்பெல்லாம் போச்சு.
புட்றா புட்றா, தூக்குடா. மெதுவா வா.
அண்ணாச்சி, எவ்வளவு பில்லு?
28.
என்னது 28 ஓவாயா?
ஐயோ, என்ன இவனு மயங்கி விழுந்துட்டான். ஏ என்னன்னு பாருங்கடா.
முதலாளி, இவனும் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறான்.
ஏல, இவன் தூக்கி உள்ள போடுங்களே.
புடியா புடியா,
விடுங்க விடுங்க விடுங்க. யோ, அவனை மாதிரி தானே நானும் மயக்கம் மட்டும் விழுந்தேன். அவனை மட்டும் தூக்கி வெளியில போட சொன்னேன், என்ன மட்டும் தூக்கி உள்ள போட சொன்ன. எந்த ஊரும் காய முடியாது.
ஒரு குட்டி பஞ்சாயத்து பேசுவா, தப்பு அடிச்சு பண்ண தெரியுமா? ஏன்னா வாரம் போறலாம் சாப்பிட்டு மயங்கி விழுந்தா என் பொண்டாட்டி எவ்வளவு பறிச்சு சொல்லுதான்.
அதை நான் சொல்லுதேன்.
அட நொப்ப மோன, இவனை கொண்டு போய் அடுப்புல திணில.
துணிந்தவனுக்கு அடுப்பு மடையில பஞ்சு மத்தையடா.
ஏய், ஓசல் சாப்பிட பிச்சைக்காரப்ப என்ன வீரவசனம் பேசி போறான் பாரு.
மானம் கட்டவைய
நீ மனுஷன்.
நமக்கு இந்த கதி தானோ.
டேய் நில்றா, கையில சிக்கின கண்ட துண்டமா வெட்டிடும்டா. டேய் நில்றா. டேய்,
வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்ச சும்மா கோழி கும்முன்னு தான் இருக்குது. ஒரு நாளைக்காச்சும் உரிச்சு ஊற வைக்கலான்னு பாக்குற, நடக்க மாட்டேங்குதே.
உரிச்சிட்டாலும்
டேய் ஓடாதடா, நில்றா.
எதுக்கு அப்படி அலறி அடிச்சுட்டு ஓடியாரானுங்க?
நில்றா நில்றா.
எதுக்குடா அவனை துரத்துற?
அவன் என்ன செஞ்ச தெரியுமா?
அவன் என்னையா செஞ்சான்?
என் கல்யாணத்துக்கு வச்சிருந்த வேட்டி சட்டை எடுத்துட்டு வந்துட்டாயா.
இவனு கல்யாணமா? சொட்டையை பாருங்க.
வேட்டி சட்டை போனா பரவாயில்லையா, என் டோப்பா முடியாது வாங்கி கொடுங்கயா.
டோப்பா முடிய கொடுத்துடுறா, கல்யாணம் நின்னு போகும்.
இது என்னது? நான் தரமாட்டேன்.
சொட்டைக்கு கல்யாணம் ஒரு கேள்வி.
அழகு கொடுத்துருப்பா.
எனக்கு வேணும்.
என்னாச்சு?
நல்ல நேரத்துக்கு வந்துடா வீரா. இவன் கல்யாணத்துக்கு வச்ச வேட்டி சட்டிலாம் இவன் புடுங்கி எடுத்து போட்டு வந்துட்டான். நீ சொன்னாதான் கொடுப்பான். சொல்லுடா.
டேய் அழகு, கொடுத்துடுறா.
கொடுத்துடுறா.
தரமாட்டேன், எனக்கு வேணும்.
கொடுத்துறா அழகு, சொன்னா கேளுடா, கொடுத்துடுறா.
புதுசா வாங்கி தரணும். என்ன நீ சொல்றதுனால கொடுக்குறேன்.
வாங்கி தரேன்?
இந்தா வா போலாம்.
ஓடு.
சரி போ.
ம் சாப்பிடு. ஏய் சரி. ம் சரி சரி, படுத்துக்க. ம் தூங்கு. என்ன இந்த நேரத்தில் வந்திருக்க?
தெரியாத மாதிரி கேக்குற? என்னைக்கு உனக்கு எனக்கும் நிச்சயமாச்சோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீதான் என் புருஷன்னு நான் வாழ்ந்துகிட்டு இருக்க. நீ எந்த முடிவும் சொல்லாம இருந்தா என் வாழ்க்கை என்ன ஆகுறது?
எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு சந்தோஷமும் கிடையாது. என் சந்தோஷமும் இவன் தான், என் துக்கமும் இவன் தான்.
நீங்க ஆயிரம் தான் சொன்னாலும் இவளோட வாழ நான் தயாரா இல்ல.
அப்படி என்னங்க நான் தப்பு பண்ணிட்டேன்? என்னங்க?
பேசாதடி, பேசாத, பேசாத.
அப்படி என்னப்பா அவ தப்பு பண்ணிட்டா? என்னை விடவா? போன வாரம் குருசாமியோட ஒரு நாள் போய் வந்தா, இந்த வாரம் குப்புசாமியோட ஒரு நாள் போய் வந்தா, இது ஒரு பெரிய தப்பாப்பா? இதுக்கு போய் இந்த ஆர்ப்பாட்டமா?
மைனர் மாமா, மைனர் மாமா, நேற்று ராத்திரி அங்கம்மா வீட்டுல இந்த ட்ரௌசரை விட்டுட்டு வந்துட்டியான், உன்னை கொடுத்துட்டு வர சொன்னேன்.
ஏய்யா,
ட்ரௌசரை மட்டும் தானே விட்டு வந்தான், அதுக்கு போய் அடிக்கிறாங்க. ஷாபூத்ரி ஷாபூத்ரி. டேய், இவன் தான் அவுட்டு. நாமெல்லாம் ஓடி ஒளிஞ்சு போவோம்.
ஐயோ, லூசு பையன் வந்துட்டாங்க, பயமா இருக்குங்க.
என்ன பண்றது தெரியல.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? நீங்களும் எங்களை மாதிரி ஒளிஞ்சு விளையாடுறீங்களா? சத்தம் போடாம விளையாடணும்.
இந்த விளையாட்டுல எப்படிடா சத்தம் இல்லாம விளையாட முடியும்?
யோ, அவனை சத்தம் இல்லாம விளையாட சொல்ற, உனக்கு என்னய்யா?
டேய் அழகு மாட்டிக்கிட்டான்டா, வாடா வெளிய.
ஐயோ புடிச்சு புட்டானே.
வாடா. டேய் மாட்டிக்கிட்டான்டா.
விழுங்கடா. டேய் என்னைய மட்டும் புடிச்சு புட்டீங்க, உள்ள ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருக்காங்க, அவங்களையும் பிடிங்க.
ஐயோ, போட்டு விட்டு போயிட்டானே.
நல்ல இடமா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா சித்தாட.
என்ன மாமா சைக்கிளுக்கு அடிபட்டுருச்சுல மாமா?
அந்த எட்டி கட்டி மீச்சம்னா எட்டியாபுரத்துல விழுவாமா. ஒரு மனுஷன் உனக்கு பெருசா தெரியல, சைக்கிள் விழுந்து பெருசா தெரியுதுண்ணே. இந்த சைக்கிளை பொண்டாட்டியோட நான் பெருசா நிக்கண்டா பாவிப்ப. ஏண்டா இப்போ உனக்கு என்ன வேணும்?
உன் கூட நானும் வாரேன்.
அட நான் மார்க்கெட்டுக்குலாம் போறேன்.
நானும் மார்க்கெட்டுக்கு தான் வரணும்.
ஐயா என் தங்கம், உன்ற உண்மை சொல்ல என்னை விட்டுருவியா?
சரி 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 சரி,
என் பொண்டாட்டி அவ ஆத்தா வீட்டுக்கு போய் 3 மாசம் ஆச்சு, இன்னைக்கு தான் வந்திருக்கா. சந்தோஷமா இருக்க, என்னையும் கூப்பிடுதான், அதுக்கு தான் போறேன்.
நானும் வாரேன்.
ஐயோ நீ வரக்கூடாது.
வருவேன்.
ஐயோ நான் உன்னை ஏன் ஏத்த மாட்டேங்குன்னு தெரியுமா? சைக்கிள்ல காத்து இல்ல, அதான்.
தான் இருக்குது இல்ல, காத்து இருக்கிறது கூட தெரியல. நீலாம் பொண்டாட்டி அத்திட்ட போய்
அதான் ஊர்ல சொல்லுவோம், இந்த கிறுக்கு பேரோட சாகசம் வைக்கப்படான்னு. அது சரியா போச்சா? 5 மைல் நடக்க வச்சிட்டேடா. உன் வாயில வண்டிதாமல கடிக்கும். அடா பாவி பேல, என்னை நடக்க வச்சுட்டியே.
அழகு, இங்க வாயே. அழகு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா?
ஐயோ நான் வரல, நான் இன்னும் சாப்பிடவே இல்ல.
எங்க அவனை ஆளக்கானா? வரட்டும் அவனா. டேய், உன்னைத்தாண்டா தேடிக்கிட்டு இருக்கேன். நில்றா, எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா.
வா வா வா. ஐ ஐ
தொட்டா மவனா. டேய் நில்றா, நில்லு, ஓடாத, நில்லுடா, உன்னை விட மாட்டேன்டா.
டேய் நில்லு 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 நில்லு
எங்க போய் ஒளிஞ்சாலும் உன்னை விட மாட்டேன்டா.
முடியலையே.
நில்லு நில்லு.
அத்தை, பூச்சி மாமா என்ன அடிக்க வர்றேன்.
யோ, அவனே ஒரு லூசு, அவனையா துரத்திட்டு வர?
யாரு இவனா லூசு? இவன் என்ன பண்ணான்னு தெரியுமா உனக்கு?
அப்படி என்னதாயா பண்ண அவன்?
ம் அத்தை, மைனர் மாமா மாட்டை இங்க பிடிச்சிட்டு வர சொன்னுச்சு.
என்னப்பா அழகு? மாடு காளைக்கு போட்டு அசந்து போச்சு, நாளை காலையில வா.
ம் மைனர் மாமா வந்தாதான் போவேன்.
இவன் சொன்னா கேட்க மாட்டேன், லூஸ் பையன். ஏய் புருஷன் பூச்சியை வேற காணோம், இவனை தேடுறதே என் பொழப்பா போச்சு.
டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா பண்ணா?
அடையாமா, அத பார்த்த என் பொண்டாட்டி விடிய விடியல தூங்க உள்ளம்மா. பாரும்மா என் முதுவ.
என்னடி இது கூத்து?
பூச்சி மாமா, வா மாமா, வீட்டுக்கு போலாம். நான் எங்கெங்க மாமா தேடுறது?
ஐயோ, மறுபடியுமா?
இந்த விஷயம் நமக்கு ரொம்ப நாளா தெரியாம
அப்படிதான் போல.
ஏண்டா பங்காளி, காயம் இருக்கிறத பார்த்தா சீப்பு முரட்டு சீப்பா இருக்கும் போல இருக்க.
அந்த சீப்புக்கு சொந்தக்காரனே நீதானடா. என்னையே போடுறா. வழியிலையும் ஒரு சுகம் இருக்கத்தாண்டா செய்யுது.
பின்னாடி பாரேன்.
ரொம்ப கஷ்டம்டா. என்ன மைனர மாத்தி மாத்தி கும்மி அடிச்சிருப்பாங்க போல தெரியுது.
அதை ஏன்பா கேக்குற? உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி என் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. என்னால முடியல.
மைனர் மணி.
சீப்பு சீப்பே.
எனக்கு எதுக்கு பொண்டாட்டி, என்ன சுத்தி வப்பாட்டி. ஆத்தி வெடக்கோழி தேடி போனா விவகாரமான உட்காந்துருக்கானே. இந்த ரூட் சரியில்லை, வேற ரூட்டு மாத்தி வேண்டியதா. எஸ்கேப். என்ன மாப்பிள?
எனக்கு எப்போதும் கொடுப்பில்ல காசு.
காசா? நான் என்னமோ ஏதோ பயந்துட்டேன் மாப்பிள. இந்த மாப்பிள 50 ரூபா.
இது எதுக்கு? ரவுண்டு காசு கொடுப்பில்ல?
அட மடையா, அந்த காசு கொண்ட கடையில கொடுத்தீங்கன்னா கடல மிட்டாய் தருவான், முறுக்கு தருவான், வாழைப்பழம் தருவான், அதிரசம் தருவான், என்ன வாழை தருவான்டா.
என் ரவுண்டு காசு கொடுப்பானா?
நீ கேக்குற காசு இப்ப என்கிட்ட இல்லையடா.
இருக்கு. என் ரவுண்டு காசு கொடு, என் ரவுண்டு காசு கொடு. கொடுத்தாதான் விடுவேன். என் ரவுண்டு காசு கொடு, ரவுண்டு காசு கொடு, ரவுண்டு காசு கொடு. ரவுண்டு காசு கொடுக்குறியா?
அந்த காசு என்கிட்ட இல்லடா.
குடுக்குறியா மாட்டியா? குடு குடு, என் ரவுண்டு காசு கொடு. கொடுத்தாதான் விடுவேன்.
மாப்பிள காப்பாத்துற
விட மாட்டேன்.
விடுறா அழகு.
என் காசு கொடுக்க சொல்லு, என் காசு கொடுக்க சொல்லு, என் ரவுண்டு காசு கொடுக்க சொல்லு. விடுறா. ஏய், விட மாட்டேன். ஏய், குடு.
மாமா மன்னிச்சுக்க மாமா, தெரியாம பண்ணிட்டேன் மாமா, கோச்சிக்காத மாமா.
நல்ல வேளை மாப்பிள்ள, இல்லாட்டி.